சோமாஸ் வந்து சூடாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? எப்படி இருக்கணுங்க. இப்படி இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு Christmas க்கு சோமாஸ் பண்ண போகிறாங்க. சோமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். சோமாஸ் வந்து நாங்கள் மும்பையில் வந்து கரிஞ்சான்னு சொல்லுவோங்க. அது கூட வந்து கொப்பரை தேங்காய் இருக்குது பாருங்கள். காஞ்ச கொப்பரை தேங்காய், கசகசா, ரவை, எள் இதெல்லாம் போட்டு தான் செய்வோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வேர்க்கடலை அந்த மாதிரிலாம் வச்சு செய்ய மாட்டாங்க. பொட்டுக்கடலை வேர்க்கடலைலாம் சேர்த்து செய்ய மாட்டாங்க. நான் பண்ணுற மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு இன்றைக்கி கரிஞ்சா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சோமாசம்னு சொல்லுவாங்க, கரிஞ்சான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Christmas க்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கரிஞ்சா பண்ணதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பவுல் மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் ரவைங்க. ரவை போடுங்க, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நெய்யுங்க. நெய் போடுங்க, நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடணுங்க. மாவு மேலே இருக்க மாவில் வந்து கொஞ்சம் உப்பு சத்து இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கங்க. ஃபஸ்ட்டு நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு தண்ணி விட்டு பிசையணும். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும் மாவை வந்து. சப்பாத்தி மாவு பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே பூர்ணம் ரெடி பண்ணிடணுங்க. உள்ளே வைக்க பூர்ணம் வந்து ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்குள்ளே மாவு ரெடி ஆயிரும். அப்புறமா நம்ம தேய்ச்சி போட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே இதுக்கு பதில் வந்து நெய் ஊற்றுறதுக்கு பதில் எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்றலாங்க. நல்லா சூடு பண்ணி ஊற்றுனீங்கன்னா மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும். எண்ணெயும் சூடு பண்ணி ஊற்றலாம். எண்ணெய் வேணால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நெய் ஊற்றலைன்னா. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிடணுங்க. கொஞ்சமாக நெய் தடவி நம்ம ஊற வச்சுக்கலாம். Christmas தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு அசதுக்குங்க. நல்லா காயாமல் இருக்கிறதுக்கு மேலே நெய் தடவி வச்சு இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டுங்க. இப்போ உள்ளுக்கு வைக்கிறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து தேங்காவை நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து இந்த மாதிரி காஞ்ச தேங்காய் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அது பாட்டுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சுட்டு சாப்பிடலாம். நாங்கள்லாம் மும்பையில் நல்லா இவ்வளோ பெரிய டப்பா நிறைய போட்டு வைப்பாங்க. கொஞ்சோண்டு பண்ண மாட்டோம், எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்புறம் வெளியிலேருந்து முனிசிபாலிட்டியிலேருந்துலாம் வருவாங்க. வந்து கட்ரா க்ளீன் பண்ணவங்க, குப்பை எடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் வருவாங்களா, எல்லாத்துக்குமே கொடுக்கணுங்க. அதனால் துணி அயன் பண்ணுறவங்கெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும். அதனால நிறைய போட்டு வச்சுருப்போம். பக்கத்தில் அக்கம் பக்கம் மராட்டிக்காரங்க, பாய் வீட்டுக்காரங்கெல்லாம் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே கொடுக்கணும். அவங்களுக்கு எது ஒரு ஃபங்க்ஷன் வந்துன்னா நமக்கு கொடுப்பாங்கங்க. அதேமாரி நம்மளும் கொடுக்கணுன்ட்டு நிறைய பண்ணுவோம். வீட்டில் பிள்ளைகளும் சாப்பிடுவோம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே. அதனால் ஒரு டப்பா நிறைய போட்டு வைப்போங்க நாங்கள். போட்டு வச்சு 6 மாதம் வரைக்கும் இருக்கும். நல்லா பிளாஸ்டிக் கவரில் போட்டு, பெரிய கவரில் போட்டு கெட்டி ஒரு டப்பாக்குள்ளே வச்சு மூடி வச்சுருவாங்க. நல்ல மொறுமொறுப்பாகவே இருக்கும். இந்த மாதிரி காஞ்ச தேங்காயில் பண்ணாக்கா அந்த மாதிரி வைக்கலாம். நம்ம தேங்காய் பச்சை தேங்காய் ஒரு துருவி நம்ம வறுத்து போடாத இருந்தால் அது சீக்கிரம் கெட்டு போகுங்க. இந்த மாதிரி காஞ்ச தேங்காயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி காஞ்ச தேங்காய் வாங்கி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாட்டி வீட்டில் இருக்க தேங்காயிலே பண்ணுங்க. இந்த மாதிரி காஞ்ச தேங்காய் எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் துருவதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எண்ணெய்க்கு வந்து இந்த மாதிரி போட்டு எடுப்போங்க. நம்ம ஊர்லலாம் தேங்காய் மரத்துலேருந்து பறித்து நம்ம காய போட்டு எண்ணெய்க்கு எடுப்போம் பாருங்க. அந்த மாதிரி தேங்காய் தான் எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். கடையில் கிடைக்குங்க, எல்லா ஸ்டோர்கள்லையுமே வச்சுருப்பாங்க இந்த மாதிரி கொப்பரை தேங்காய். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்றதுக்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை துருவி எடுத்துக்கலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா குழந்தைகள் நான் துருவுதான் நீ துருவுதான்னு துருவி தருங்க பண்ணுறதுக்கு.
நல்லா பூ மாதிரி துருவிக்கணும். ரவை போடலாம் கொஞ்சம், அப்புறமாட்டு எள்ளு, கசகசா, முந்திரி பருப்பு, நட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையில் வேர்க்கடலையிலலாம் பண்ணுது டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மும்பையிலலாம் தீபாவளி வந்துச்சுன்னா எங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து பண்ணுவாங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுதீங்க என்ன பண்ணுதீங்கன்னு கேட்டு எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி நான்கட்டை பண்ணுவோம். நம்ம பிஸ்கட்டு பண்ணுற பாருங்க, அதுக்கு வந்து அங்கே நான்கட்டைன்னு சொல்லுவாங்க. அதுவும் பேக்கரியில் பன்னு ப்ரெட்டெல்லாம் பண்ணுதாங்க பாருங்க. அந்த பேக்கரியில் கொண்டு வச்சு எல்லோரும் கொண்டு போல கொண்டு போவோம். கொண்டு போய் வச்சுட்டு உட்காந்துருந்து பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே வந்து பெரிய குடான் மாதிரி இருக்கும், தீக்கங்குக்குள்ளே வச்சு எடுத்து தருவாங்க. பிஸ்கட்லாம் நல்லா பண்ணி தருவாங்க. அதையும் பண்ணி நிறைய வச்சிருவோம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுப்பாட்டு. ஒரு தேங்காய் வாங்கினாலே போதுங்க, நிறைய வரும். துருவி எடுத்தாச்சுன்னா இதாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பூ மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் துருவிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்புறமா இந்த இதை வந்து நம்ம தூர போட்டுடணுங்க. துருவும் போது நடு சென்டரில் உள்ளுக்குள்ள இருக்குது ரப்பர் மாதிரி வரும். இதை வந்து நம்ம தூர போட்டுடணுங்க. இதில் போடக்கூடாது. இது துருவினாலும் துருவப்படாது, ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் இதை மட்டும் எடுத்துகிட்டு பாக்கி எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ தேவையான பொருள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ரவைங்க 50 கிராம் ரவை போட போகிறேன். ரவையை வறுத்து போடணும். அப்புறமா கசகசா இருக்குது பாருங்கள், கசகசா இது ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். எள்ளுங்க ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன். நட்ஸ் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் நட்ஸ் எதுவும் போடலை, தேங்காய் மட்டும்தான் போட்டு பண்ண போகிறேன். ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை வறுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். வறுக்காமலும் போட்டு பண்ணலாம். வறுக்காமல் போட்டேன்னா கொஞ்சம் பச்சை வாடை அடிக்குங்க. வறுத்தீங்கன்னா அந்த நல்ல மணமாக இருக்கும். வறுக்கலைன்னா கொஞ்சம் பச்சை வாடை அடிக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும் வேண்டாம். லேசாக பச்சை வாடை போனோன்னா மணம் வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க.
வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். ஆறதுக்கு வச்சுட்டு அப்புறமா கசகசாங்க ஒரு 4 ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். கசகசாவும் லைட்டாக வறுத்துக்கணுங்க. மும்பையில் வந்து ரவையே போட மாட்டாங்க. மும்பையில் வந்து ஒரு சில பேர் தான் ரவை போடுவாங்க. எல்லாருமே கசகசா தான், பூரா கசகசாவிலே தான் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க நம்ம உடச்சி எடுக்கும்போது. வறுபட்டுருச்சு, நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக ஹீட்டானோன்னா நம்ம எடுத்துடணும். எள்ளுங்க, எள்ளும் பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெயில் போட்டு தான் எடுக்க போகிறோம். அதனால லைட்டாக வறுத்தா போதும், மணம் வரது வரலையும். வறுத்து எடுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம மாவு எடுத்த கப்பால் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்து விடணுங்க. சர்க்கரை எடுத்து பவுட்ரு பண்ணிடணும். இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே சர்க்கரை பவுட்ரு எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம சர்க்கரை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காவை அது கூட ஆட் பண்ணிடலாம். தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. சுகர் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு சுகரை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மைதா மாவு எடுத்த கப்பால் 1 கப்பு சுகர் எடுத்துக்கணுங்க. அது பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். பவுட்ரு பண்ணியாச்சுங்க. மிக்சியில் ஏதாவது போட்டு அரைக்கும் போதே பயமாக இருக்குங்க. அன்னைக்கு இப்படி தான் சென்ன மசாலா கிரேவிக்கு அரைச்சேன், அவ்வளோ அள்ளி வீசிட்டுங்க. அதுலேருந்தே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் பயம் கொடுக்கு, மேலே தெரிச்சிருமோன்ட்டு. சுகர் ஆட் பண்ணிடலாம். சுகர் ஆட் பண்ணியாச்சுங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராட்டு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏலக்காய் போட்டு திரித்து எடுத்துக்கோங்க. சுகரை வந்து பவுட்ரு பண்ணும்போது கூட போட்டு திரிச்சிக்கோங்க.
வா, சூப்பர் மணமாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சு, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டெப்பிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்படி இருக்குது பாருங்க. மசாலா வந்து உள்ளுக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணுங்க. ரவா கம்மியாக தான் போடணும், தேங்காய் தான் அதிகமாக இருக்கணும். எப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த கசகசெல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ மாவை வந்து நம்ம தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். <laughs> சோமாஸ் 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 பேர் ஞாபகம் வந்துருச்சு. டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. கரிஞ்சா கரிஞ்சானே சொல்லி அப்படியே ஞாபகத்துக்கு வருதுங்க. இந்த மாதிரி கரண்டி தான் இது, பாம்பேயில் வாங்கின கரண்டி தான். கரண்டியாக வச்சுருக்கேன். உள்ளுக்கு அள்ளி வச்சுட்டு இந்த சைடு வச்சு அள்ளி வைப்போம். இப்படியே கட் பண்ணுவோங்க ரவுண்டாட்டு. அதுக்கு வாங்கின கரண்டி தான். இப்போ போர்ஸ்க்கு வச்சு நல்லா சேவ் பண்ணி எடுத்துருந்தாங்க. இப்போ மாவு வந்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம உருட்டணுங்க. உருட்டிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப திண்ணமாகவும் தேய்க்கக்கூடாது. சப்பாத்தியோட கொஞ்சம் நைஸாக தேய்ச்சிக்கணுங்க. மாவு வேணால் லைட்டாக தூத்திக்கோங்க. கொஞ்சமாக மாவு மேலே அப்படி தூத்திக்கணுங்க. தூத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது, தேய்க்கிறதுக்கு அழகாக வரும். உங்களுக்கு சப்பாத்தி கட்டை வந்து சின்னதாக இருந்ததுன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மொட்டை கிண்ணமாக எடுத்துக்கணுங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுட்டு ஒரு அழுத்து அழுத்து எடுத்துக்கணுங்க.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மாவு வச்சு மடக்கி எடுத்துக்கணுங்க. வச்சுருக்க மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணணுங்க, சின்னதாக இருக்குது கிண்ணம். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு போர்ஸ்க்கு வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து வெளியில் வராது. சூப்பராக கிடைக்குங்க அந்த மாதிரி பண்ணேன்னா. பெரிய கப்பு இருந்தால் பெரிய கப்பு வச்சு கட் பண்ணிடலாங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதுங்க. கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு போர்ஸ்க்கு வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்துரும் உங்களுக்கு. உள்ளே இருக்க மசாலா வந்து வெளியில் வராது. இல்லைங்களா? கொஞ்சம் பெருசாக வேணுன்னா பெருசாக போட்டு நம்ம கட் பண்ணிடணுங்க. குட்டியாக வேணும்னா அந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி இழுத்தி அழுத்தம் கொடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா மசாலா வந்து வெளியில் வராது. பாருங்க, சூப்பராக ஆகிட்டு பாருங்க. கொஞ்சம் பெருசாக வேணும்னா கொஞ்சம் பெரிய மூடியாக இருந்துன்னா அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒன்று உருட்டி காட்டுறேன் பாருங்கள். மாவை கொஞ்சம் புரட்டிட்டு நம்ம தேய்ச்சிக்கணும். கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்க்கணுன்னா இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்ச்சிக்கோங்க. நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிடணும். நான் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்துன்னா ஸ்டாண்டை வச்சு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக கிடைக்கும் உங்களுக்கு. எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கலாங்க நம்ம.
ஒரு ஸ்பூன் மசாலாவை அப்படி வச்சுக்கிட்டு நம்ம ஓரத்தில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுறணுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை வச்சுலாம் தொட்டு வைக்க வேண்டாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க. கொஞ்சம் பெருசாக வருது பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எம்மி எம்மி சோமாஸ் ரெடிங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட்டாயிருச்சுங்க. எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாட்டு. அடுப்பை எண்ணெய் ஹீட்டாகிறதுலையும் ஸ்பீடாக வச்சுக்கோங்க. அப்புறம் லோவாக்கிருங்க. ஸ்பீடாக எரியக்கூடாது. ஸ்பீடாக எரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிருங்க டக்குன்னு. கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த மாதிரி மேலே லைட்டாக எண்ணெய் குறைத்துங்க. நல்லா உப்புலாம் கிடைக்குங்க. திருப்பி போட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கையிலே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரணுங்க. வந்தால் தான் உங்களுக்கு சூப்பராக கிடச்சிருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. வந்தால் தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து வச்சுக்கலாம். எம்மி எம்மி சோமாஸ் ரெடிங்க.
இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுக்கலாம். எண்ணெய் இறங்கட்டும். அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். அப்படியே உள்ளே இறக்கிடலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா சூப்பராக கிடைக்குங்க. நல்லா வெந்துடும் ஒன்று போல். இந்த மாதிரி எண்ணெய் கோரி மேலே ஊற்றுங்க. இப்போ நல்லா செவக்க வந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு மசாலா எதுவுமே வெளியில் வரல பாருங்கள். உள்ள இருக்கிற பூரணம் எதுவும் வெளியில் வரல பாருங்கள். தண்ணி தொட்டு எதுவுமே தடவாண்டாங்க. நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும், சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராட்டு நல்லா மொறுமொறுப்பாட்டு கிறிஸ்பியாட்டு சோமாஸ் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மியாக இருக்குங்க பார்க்கையில். சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. நல்லா மொறுமொறுப்பாட்டு கிறிஸ்பியாட்டு பண்ணியாச்சுங்க. சேவ் பண்ணிக்கலாம். அல்டிமேட்டாக இருக்குங்க. பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. Christmas க்கு ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? எப்படி இருக்கணுங்க. இப்படி இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சோமாஸ் வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. உள்ள இருக்க மசாலா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பூர்ணம் வந்து அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் கிடச்சிச்சின்னா வாங்கி பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. அட்டகாசமாக இருக்குங்க. Christmas க்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். நியூ இயர் வந்தாலும் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.